இன்றிலிருந்து சரியாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மாமன்னர் ராஜேந்திர சோழர் கடாரம் நோக்கி படையெடுத்துச் சென்று மாபெரும் வெற்றி வாகை சூடினார். எந்தவித தொழில்நுட்பமும் இல்லாத அக்காலத்தில் போர்க்களங்கள் எப்படி உருவாக்கப்பட்டன? போர்க்களங்களை உருவாக்குவதற்கான மரங்கள், பாய்கள், கயிறுகள், மர ஆணிகள் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டன? எப்படி இவையெல்லாம் தயார் செய்யப்பட்டன? கடற்படைக்கு வீரர்கள் எவ்வாறு தேர்வு செய்யப்பட்டனர்? கடற்படையில் சேர்வதற்கான தகுதிகள் என்னென்ன? கடற்படையில் சேர்வதற்கான வீரர்களுக்கு எப்படியெல்லாம் பயிற்சி அளிக்கப்பட்டது? அலைக்கடல் மீது அசைந்தாடிச் செல்லும் போர்க்களங்களில் குதிரைகளும் யானைகளும் எப்படி பயணம் செய்தன? அதைவிட மிக முக்கியமான கேள்வி, குதிரைகளும் யானைகளும் எவ்வாறு களத்தில் ஏற்றி இறக்கப்பட்டன? கடல் பயணத்தில் சோழர்கள் எதிர்கொண்ட இடர்கள் என்னென்ன? எப்படி திசையை அறிந்து கொண்டார்கள்? கடாரத்தை அடைவதற்கு முன்னால் என்னவெல்லாம் சோதனைகளை கடந்து சோழப்படைகள் சென்றன? போர்க்களத்தில் உணவு எப்படி தயாரிக்கப்பட்டது? கடற்பயணத்தில் வீரர்கள் என்னென்ன உணவினை உண்டார்கள்? குறிப்பாக தேகபலத்திற்கு தேவையான மாமிச உணவுகளை எப்படி தயார் செய்தனர்? போர்க்காலங்களில் யானைகள் மற்றும் குதிரைகளுக்கு நோய் உண்டானால் எப்படி வைத்தியர்கள் சிகிச்சை அளித்தனர்? என்னென்ன மருந்துகள் யானைகளுக்கும் குதிரைகளுக்கும் அளிக்கப்பட்டது? எப்படி உடனடியாக நோயிலிருந்து அவற்றையெல்லாம் வைத்தியர்கள் காப்பாற்றி களம் காணச் செய்தனர்? கடாரப்படையின் தாக்குதலை சோழ களங்கள் எப்படி எதிர்கொண்டன? நாலாபுறமும் இருந்து எறியப்பட்ட தீ அம்புகளில் இருந்து சோழ களங்கள் எப்படி தப்பின? அனைத்து தாக்குதல்களையும் கடந்து கடாரத்தில் எப்படி வெற்றி வாகை சூடியது சோழப்படை? இந்த அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லவிருப்பது இவள்தான். இவள் பெயர் மோகனா. இந்த மோகனாதான் வாசகர்களாகிய உங்களை கடாரம் கொண்ட சோழன் நாவலில் கரம் பிடித்து அழைத்துச் சென்று ராஜேந்திர சோழரின் மாபெரும் கடற்படையை பற்றியும் வரலாற்று சிறப்புமிக்க கடாரத்தின் வெற்றியையும் உங்களது கண்முன்னே காட்சிப்படுத்த இருக்கிறாள். அதெல்லாம் சரி, இவள் ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாள் என்று தோன்றுகிறதல்லவா? அதையும் அவளே சொல்வாள். கடாரம் கொண்ட சோழன் நாவலில். வெளியீடு சுவாசம் பதிப்பகம். இந்த கடாரம் கொண்ட சோழன் நாவல் மாமன்னர் ராஜேந்திர சோழருக்கு சமர்ப்பணம்.